அடடா அடடா, என்ன ஒரு அழகு, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. நம்ம விஜய் காவேரி ஜோடிக்கு ஈடே வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இன்றைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்னே சொல்லலாம். ஃபுல்லாமே செம்ம சீன், அப்படியே வேறு லெவல்னே சொல்லலாம். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. எவ்வளோ டைம் வேணால் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சூப்பர்னு தான் சொல்லலாம். எங்கள் விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து மாஸ்க் காட்டிட்டாங்க. இதில் என்ன ஹைலைட்டு எல்லாமே நம்ம விஜய் தான். அவர் பண்ண அந்த சேட்டை குறும்புத்தனம் அவ்வளோ ஒரு அழகு. இதுக்குத்தாயா நாங்கள் இத்தனை நாள் வெயிட் பண்ணோம், எங்களை பாடாக படுத்தி எடுத்துட்டிங்களேயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் பதறிட்டு இருந்தாலும் நமக்கு மொத்தமாக ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸை தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. இது போதாத நம்மளுக்கு இது போதும், இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஹாப்பி விஹா ஃபேன்ஸு. விஜய் காவேரி இந்த மாதிரி சிரித்த முகத்தோடு பார்க்குற ஒரு வாய்ப்பு எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது ஒரு வழியாக வந்து கிடச்சிருச்சு. இதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்திலே வந்து ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பக்கத்தில் இருந்தப்போ தான் காவேரி இந்த ராகினி வந்து டார்ச்சர் பண்ணாங்க, எல்லா தில்லானாங்கடி வேலையும் பார்த்தாங்க. இப்போ தூரமாக வந்ததுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா இந்த ராகினி தொல்லை தாங்க முடியலையே. ராகினி மேலே செம்ம கோவம் வருது. அப்படியே ரெண்டு அடி அடித்தா கூட வந்து பார்த்திங்கன்னா கோவம் குறையாது. அந்த வீடியோவை வந்து அனுப்பிச்சி விட்டுட்டு இங்கே காவேரி ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோவை இப்போ சாரதமாகவும் பார்த்து இங்கே காவேரியை பார்த்திங்கன்னா திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து நீ அந்த விஜயை வந்து நினைக்காத, ரகசியமாக அழுகாத, கொஞ்சம் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லா கதையுமே பார்த்திங்கன்னா சொல்லி இங்கே ஒப்பாரி வச்சிட்ருக்குறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி தான் அழுதுட்டுருக்குறாங்க. சாரதாம்மா அழுகவும் இங்கே நம்ம காவேரி மனசு தாங்காதே, சும்மாவே இந்த வீடியோ அவங்களுக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்ட்டிங்காக தான் இருந்தது. விஜய் தங்கங்க காவேரி, அவரை போயிட்டு நீங்கள் இப்படிலாம் சந்தேகப்படலாமா? அந்த வீடியோலாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒர்த்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும் அப்படி தான் நம்ம சொல்லணும். இங்கே சாரதாமாவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நீ சொல்கிறதாம்மா கேட்பேன், அப்போ வந்து நான் ஏதோ தெரியாத்தனமாக வந்து தப்பான முடிவு எடுத்துட்டேன், இதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரிலாம் நான் எந்த ஒரு தப்பான முடிவு எடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாமாவை சமாதானப்படுத்தி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா தூங்கிடுறாங்க. காலையில் எழுந்ததுமே பார்த்திங்கன்னா மறுபடியுமே இந்த ராகினி அவங்களோட வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அந்த காவேரி கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து செம்ம காண்டாயிருப்பா, இன்னும் நம்ம கொஞ்சம் ஃபோன் கால் பண்ணி பேசி இன்னும் கொஞ்சம் அவளை வந்து கடுப்பேற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு காலங்காத்தால அந்த ராகினி வந்து நம்ம காவேரிக்கு வந்து கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ராகினிக்கு சூப்பரான பதிலடி நம்ம காவேரி வந்து கொடுத்தாங்கங்க. வேறு லெவல்னே சொல்லலாம். நம்ம காவேரி அவ்வளோ அழகாக வந்து பேசினாங்க.
இந்த ராகினி என்ன தான் கடுப்பேற்றினாலும் வந்து அவங்க பருப்பெல்லாம் வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து வேகாது. நம்ம காவேரி கிட்ட இந்த ராகினி அசிங்கப்பட்டு போனால் தான் மிச்சம். என்ன காவேரி பால்லாம் காய்ச்சியாச்சா புது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி இருந்துட்டு கேட்க, உனக்கு எப்படி தெரியும், உனக்கு வேறு வேலையே இல்லையா, நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அது பார்க்குறதே உனக்கு வந்து வேலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்கவும் இங்கே ராகினி இருந்துக்கிட்டு, அதான் ஒரு வாரம் என் அத்தை வீட்டில் தானே வந்து டேரா போட்டீங்க, இப்போ தான் அங்கேருந்து கிளம்பிட்டீங்களாம்ல, அப்புறம் வந்து புது வீட்டுக்கு தானே போவீங்க, இது கூடயா தெரியாமல் இருக்கும் காவேரி, ஒரு லாஜிக்குமே இல்லாமல் பேசுறியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி இன்னுமே காவேரியை டென்ஷன் ஏற்றுற மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை பற்றியுமே பேசுகிறாங்க. என்ன உனக்கு அப்படியே சுட சுட ஒரு வீடியோ அனுப்பிச்சி விட்டுருந்தனே, அதை பார்த்ததுமே அப்படியே உன் வயிறு பற்றிக்கிட்டு எரிஞ்சிருக்குமே, புகையாக கூட வந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு எனக்கு அதை பார்த்து எனக்கு என்ன ஆக போகுது, எனக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஆமாம்மா, ஒரு கான்ட்ராக்டோட உன் காதலையுமே வந்து தூக்கி போட்டையோ, இவ்வளோ கேவலமாக இருப்பேன்னு சொல்லிட்டு நான் சுத்தமாக எதிர்பார்க்கல. அந்த மாதிரி வந்து இன்னுமே நம்ம காவேரியை டென்ஷன் ஏற்றுற மாதிரி தான் இந்த ராகினி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா தரமான சம்பவம் வந்து கொடுக்குறாங்க. இப்போவுமே எனக்கு வந்து அந்த வீட்டில் வந்து முழு உரிமையும் இருக்குது. இப்போ நினச்சா கூட வந்து அங்கே நான் ராணியே மகாராணி மாதிரி கூட இருக்கலாம், சரியா? இப்போதைக்கு சில சூழ்நிலையால் தான் நான் இங்கே இருக்கேன். இப்போ கூட நான் விஜயோட பொண்டாட்டி தான், எதுவுமே மாறலை, சரியா? எங்களுக்கு டிவோர்ஸ் எதுவுமே நடக்கலை. நாளைக்கே கூட வந்து அந்த வீட்டில் வந்து நான் உட்காருவேன். ஏன் உன்னை துரத்துறதுக்காகவே அந்த வீட்டுக்கு நான் மறுபடியும் வர்றதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம காவேரி செம்ம கலக்கு கலக்குறாங்க, சூப்பராக பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். ஆமாம், இப்படி வந்து பேசுனாதான் இந்த ராகினி கொஞ்சமாச்சும் வந்து திருந்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இன்னுமே வந்து காவேரியை வந்து சீண்டி தான் பார்த்துருக்குறாங்க. எதுக்காக காவேரி இப்படி கேவலமாக போய் சொல்கிற, அந்த வீடியோவை பார்த்து தான் உனக்கு செம்ம காண்டாயிருச்சு, என்ன சாக்கு வச்சு திரும்பி இந்த வீட்டுக்குள்ளே வரலான்னு சொல்லிட்டு என்ன பிளான் பண்ணியிருக்கியா, அப்படிலாம் வந்துடாத, அவ்வளோதான் உன்னைய வந்து காரி துப்ப போகிறாங்க அந்த ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, எனக்கும் விஜய்க்கும் இன்னுமே காதல் இன்னுமே இருக்குது, அது எதுவுமே வந்து முடியலை, இப்போதைக்கு நாங்கள் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கோம் சில காரணத்தினால, அவ்வளோதான். இப்போ கூட நான் விஜய்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொன்னேன், உன்னை வெண்ணிலா கிட்ட பேசவோ பார்க்கவோ விட மாட்டார், ஏன் அந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தி விட கூட செய்வேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, என்கிட்ட வந்து நீ வச்சுக்கிறாத, அவ்வளோதான், நீ அந்த வீட்டிலேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே நம்ம காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான பதிலடி இந்த ராகினிக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ராகினி ஆடி போயிடுறாங்க. நம்ம காவேரி பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுட்டு பண்ணாலும் பண்ணுவா, சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது அதுதான் உண்மை. ஏன்னா விஜய் எந்த அளவுக்கு வந்து நம்ம காவேரி மேலே வந்து காதல் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு இந்த ராகினியுமே கண் கூட பார்க்க தான் செய்கிறாங்க. அப்படியும் எதுக்கு இப்படிலாம் ஒரு பேச்சு, காவேரியை சீண்டி பார்க்கணும், இதெல்லாம் தேவையா ராகினி? பேசாமல் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக ஓரமாக உட்காருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லணும். இங்கே நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் ராகினியை நல்லாவே நாலு திட்டு திட்டி, இதுக்கப்புறம் என் ஃபோனுக்கு நீ ஃபோன் போட்டால் எதுனாலும் வீடியோ கீடியோ அனுப்பிச்சி விட்டு என்னை கோவப்படுத்தின, நான் சொன்னதை பண்ணிடுவேன், வை ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து கடுப்பில் வந்து கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டாக இருக்குது. நம்ம காவேரி அப்படியே ஒரு அவங்க பார்க்குறத பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லனே தெரில, வார்த்தையே கிடையாது. அது ஒரு மாதிரி அழகாக தான் இருந்தது. என்னடா யார் என்ன சவுண்டு வருது இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு லுக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தா அப்படியே நம்ம ஹீரோ மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம விஜய் தான். அப்படியே வாயில் வந்து ரோஸை கவ்விக்கிட்டு இங்கே ஒரு டேப்ரிகார்டை வந்து வச்சுக்கிட்டு அப்படியே சாங்கோடு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு போஸு. நம்ம காவேரி அப்படியே இம்ப்ரெஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். வேலண்டைன்ஸ் டேவே முடிஞ்சிருச்சுப்பா. ஆனால் நம்ம விஜய் காவேரிக்கு இப்போ தான் காதலர் தினமே. அழகாக நம்ம விஜய் வந்து ப்ரொப்போஸ் பண்ணார். இங்கே காவேரி வந்து யாருடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதில் இது ஒரு வேளை கனவாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி பார்க்குறாங்க. ஆனால் எல்லாமே வந்து உண்மைதான். இங்கே உடனே ஏய் என்னம்மா இப்படி பார்க்குற, அட நான் தான்மா உன்ற புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி கிட்டே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி அப்படியே ஆடி போய் ஒரு இன்ப அதிர்ச்சியில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த ஷாக்கில் இருந்தே நம்ம காவேரி வந்து வெளியே வர முடியல. அப்படியே பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்த மணி தான் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏம்மா இப்படி பார்க்குற, என்ன புதுசாக பார்க்குற மாதிரியே பார்க்குறியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி இன்னுமே விஜய் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ஒரு வித பயமாகவே இருக்குது. இங்கே சாரதாம்மா யாராச்சும் வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயை பார்த்து வெக்கப்பட்டு ஒரே ஓட்டமாக உள்ளக்க ஓடிடுறாங்க. இங்கே ரூம்குள்ளே வந்துட்டு கதவு மூடிட்டு எப்படி இவர் இங்கே வந்தார், எப்படி நம்ம இங்கே இருக்கோம்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சது, ஒன்றுமே புரியலையே. ஒரு வேளை ராகினி கிட்ட பேசுனதையும் கேட்டிருப்பாரோ, ஐயோ அதை கேட்டிருந்தா வந்து இந்நேரம் நம்ம கிட்ட வந்து அதை பற்றி தான் பேசியிருப்பாரு, அருந்தவாளை கையிலவே பிடிச்சிருக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே வந்து என்னென்னமோ பேசி புலம்பிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம கங்காவும் சாரதாமாவும் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. வாசல்லே வந்து விஜய் நின்று இருக்கிறாரு. நின்று ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாரு. விஜயை பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேர்த்துக்கே ரொம்பவே வந்து ஷாக் ஆகுது. இவர் எப்படி இங்கே வந்தார், ஒன்றுமே வந்து இந்த வீட்டுக்கு வந்து 2 நாள் ஆகலை, அதுக்குள்ளேயே எப்படி கண்டுபிடிச்சி வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து இங்கே கங்கா சாரதா அம்மாவை கூட நம்ம விஜய் வந்து புலம்ப விட்டுட்டாரு. இங்கே கங்கா சாரதாமாவும் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்குள்ளே நுழையும் போது அவங்களையுமே வந்து தடுத்து நிப்பாட்டி நம்ம விஜய் வந்து பேசியிருக்கிறாரு. இங்கே பக்கத்தில் எங்கே கடை இருக்குது, பால் பாக்கெட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுருக்கிறாரு. இங்கே சாரதாம்மா கொஞ்சம் டென்ஷன் ஆகி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்ப்பா உன் தெரு பக்கம்லாம் வந்து கடையே இல்லையா, அங்கேருந்து இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த வீடியோவை பற்றியும் பார்த்தீங்கன்னா சொல்லாமல் அது ஒரு மாதிரி அப்பப்போ நீ மாறிடுவ போல் அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா என்ன பேசுகிறாங்கன்னே சொல்லிட்டு வந்து தெரியலை. இங்கே அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்காவுக்கு கூட ஒரு நிக்நேம் வச்சு நம்ம விஜய் கூப்பிட்றாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டே. ஏதோ கோதாவரியாக ஏதோ ஒரு நேம் சொன்னார். அந்த நேம் கூட நல்லா தான் இருந்தது. இங்கே வீட்டுக்கு வந்த கையோடு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா ரொம்பவே வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. கங்கை கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு அப்படியே தம்பியை பார்த்ததுமே பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. எப்படி இங்கே நம்ம அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி வந்தானே தெரில. இதுக்கு தான் நான் தலைப்பாடு அடிச்சுக்கிட்டேன். நம்ம பேசாமல் வந்து கொடைக்கானலே போயிடுவோம், இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே நினச்ச மாதிரியே வந்து நடந்துருச்சு. யாராச்சும் நான் சொல்கிறத கேட்டிங்களா? இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றீங்க. இப்போ பாரு, இதெல்லாம் பார்க்குற ஒரு நிலமை ஆயிடுச்சு. இன்னும்லாம் வந்து பயந்து ஓடிலாம் ஒளிய முடியாது. என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டிக்கிட்டேயுமே வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன யாரை பார்த்தீங்க, என்ன விஜய் மாதிரி யாரும் பார்த்தீங்களா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் இல்லை பாட்டி, விஜய் மாதிரிலாம் இல்லை பாட்டி, விஜயை தான் பார்த்தோம், இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்லவுமே இங்கே பாட்டிக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. நாங்களும் இந்த வீட்டில் தான் இருக்கோம், இங்கெல்லாம் வரலையே, வீட்டுக்கெல்லாம் வரலையே, உங்களை மட்டும் நீங்கள் மட்டும் எங்கே பார்த்தீங்க அவரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே வெளியே தான் நாங்கள் கடைக்கு போயிட்டு வரும்போது வாசலில் நின்றுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு அந்த டைமில் வந்து யாரை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ஆமாம் எதுவும் தெரியாத மாதிரி நடிக்காதடி, நீ தான் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் காவேரியை வச்சு நம்ம சாரதாம்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நீ யாரையும் பார்க்கல, உனக்கு எதுவும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சாரதாம்மா கேட்கும்போது, அவள் விஜய் தானே சொல்கிறீங்க, நான் சொன்னாலும் என்ன தான் சொல்லுவீங்க, எப்போ பார்த்தாலும் அவன் நினப்பில் தான் இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க, அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன், யாருன்னு கேட்டேன், நான் கூட தான் பார்த்தேன், எனக்கே கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு, எப்படி இவர் இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் குமரனுமே பார்த்தீங்கன்னா வராங்க, எனக்கு ஒரு டீ காஃபி போட்டு தாங்களேன், இப்போ லேட் ஆகிடுச்சு, தூங்கி எழுந்திரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்கும்போது அவருக்குமே இந்த மாதிரி ஒரு நியூஸை சொல்கிறாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் ஷாக்காக இருக்குது. நான் போயிட்டு என்னென்னு கேட்டு வந்துடுறேன், எதுக்கு இப்போ இங்கே தேடி வந்தேன்னு சொல்லிட்டு என்னென்னு கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கிளம்புறாரு. ஆனால் குமரனை வந்து தடுத்துறாங்க, நீங்கள் எதுவும் பேச வேணாம், எதுனாலும் நம்ம ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து என்னென்னு பேசிக்கலாம் அப்புறமேட்டி அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துக்கிட்டு இது காவேரி மேலே தான் கொஞ்சம் சந்தேகப்பட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை காவேரி தான் வந்து அட்ரஸை கொடுத்து என்னமோ இந்த பையனை இங்கே வர சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் நினச்சிக்கிட்டு இங்கே காவேரியே வந்து ஏதோ ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் காவேரி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஜாலி தான். நமக்கு பிடிச்ச மாதிரியே பார்த்திங்கன்னா எபிசோடெலாம் இருக்க போகுது. இந்த ஒரு வாரத்துக்கான எபிசோடை பார்த்துட்டு ஜாலியாக இருந்துக்க வேண்டியதுதான். அப்புறம் எதுனாலும் கண்டிப்பாக ஒரு பூகம்பம் வெடிக்க தான் செய்யும்.
ஆனால் விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது. கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம காவேரி அவங்க ஃபேமிலி மொத்த பேர் மனசையும் மாற்றி அவங்க மனசில் வந்து சூப்பரான இடத்த பிடிச்சிருவாரு. நம்ம காவேரியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக வந்து அவர் வீட்டுக்கு வந்து கூட்டு போக போகிறாரு. இங்கே நர்மதாவுக்கு அவ்வளோ சந்தோஷம் விஜய் வந்து வந்துட்டாருன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கங்கா இருந்துக்கிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க, என்ன இப்படி வேற சொல்லி கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம விஜய் வந்து ஒரு நிக்நேம் வச்சு கூப்பிட்டாரு பார்த்தீங்களா? அதை குமரன் கிட்ட வந்து சொல்லவுமே இங்கே நர்மதா ஒரு பக்கம் சிரிப்பு தாங்க முடியல, அப்படியே பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாம்மா செம்ம கடுப்பாக்குறாங்க. உனக்கு என்னடி சிரிப்பு, அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.